கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவன் ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? ஸ்நானம்பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். தேவன் மகிமையுண்டாக. இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். நாகமான் அப்படிங்கிற ஒரு குஷ்டரோகி வந்து எலிசாட்ட வரும்போது அவர் என்ன சொல்லுவார், நீங்க அந்த ஆத்துல ஸ்நானம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்லுவார், எந்த தேசத்துல பெரிய பெரிய நதிகள்லாம் இருக்கா, அதோட இந்த இது அவர் அதோட பெரிய நதி இருக்குன்னு சொல்லுவார். அவர் என்ன நினைச்சார், பெரிய பெரிய காரியங்கள் செய்ய சொல்லுவார்னு நினைச்சார், குளிக்க சொன்னார். இதை எப்படி முடியும்னு சொல்லும்போது அவங்க ஊழியக்காரன் அழகா சொல்லுவாங்க, நீங்க வந்து அவர் ஒரு தீர்க்கதரிசி பெரிய காரியம் செய்ய சொன்னா நீங்க செஞ்சிருப்பீங்க, சின்ன காரியம் தானே பண்ணிட வேண்டியதானே அப்படி சொல்லும்போது கீழ்ப்படிஞ்சு உடனே கீழ்ப்படிஞ்சு அடுத்து பண்ணுவான், சுத்தமாவான். அந்த பைபிள்ல நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம வந்து பெரிய பெரிய காரியம் கர்த்தருக்காக செஞ்சிருப்போம். பெரிய பெரிய காரியங்கள் வந்து பரிசுத்தமா இருப்போம். சில பாவங்களை விலகி இருப்போம், சில பொருளாசை இருக்காது, நல்ல வைராக்கியமா இருப்போம். ஆனா சில காரியங்கள்ல கீழ்ப்படியாம இருப்போம். சின்ன காரியமா இருக்கும். என்னுடைய வாழ்க்கையும் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்ல இப்போ நான் சரி பண்ணிட்டு வரேன். அப்போ நம்ம வாழ்க்கையில ஏதாவது சிறிய காரியங்கள் நம்ம வந்து ஆண்டவர் அவர்கிட்ட கேட்கணும். நமக்கு எதெல்லாம் உணர்த்தப்படுதோ சின்ன சின்ன காரியங்களா இருந்தாலும் அதை ஒப்பு கொடுப்போம், அதை சரிப்படுத்துவோம். அந்த சின்ன ஒரு தவறுனால, சின்ன ஒரு கீழ்ப்படியாதனால பெரிய ஆசீர்வாதங்கள் காலதாமதம் ஆகிட்டு இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில. அதை நம்ம வந்து சரி பண்ணுவோம், அதை ஒப்பு கொடுப்போம், சரி பண்ணுவோம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில உங்க என்னென்ன தேவைகள் இருக்கு, உங்க வியாதிகளையோ பொருளாதார தேவைகளையோ எந்த கஷ்டத்தில் இருக்கீங்களோ அது அதிசயம் செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.